அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹில் அஜ்மஈன், அம்மா பாத். இப்ப சமீப காலமாக முஸ்லிம்களிடத்திலும் கூட பச்சை குத்தி கொள்ளக்கூடிய ஒரு பழக்கம் பரவலாக இன்னைக்கு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த பச்சை குத்தி கொள்வது அப்படிங்கிறது இதனுடைய வரலாற்றை படிக்கும் பொழுது பண்டைய காலங்களிலிருந்தே பச்சை குத்தக்கூடிய ஒரு பழக்கம் வழக்கம் மக்களிடத்துல இருந்திருக்கு. இது எதற்காக செய்தாங்கன்னு சொன்னா, ஒரு சில நபர்களை குறிப்பிடுவதற்காக பச்சை குத்தக்கூடிய ஒரு பழக்கம் ஆரம்ப காலகட்டங்கள்ல இருந்துச்சு. கிரேக்க ரோமானிய நாடுகள்ல பச்சை ஏன் குத்துவாங்கன்னு சொன்னா, அவர்கள் இருக்கக்கூடிய அடிமைகள் யாரு அப்படின்னு கண்டறிவதற்காக, கைதிகள் யாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி பச்சை குத்தக்கூடிய பழக்கம் ரோமானிய கிரேக்க மக்கள்கிட்ட இருந்தது அப்படின்னு வரலாறு நமக்கு சொல்லுது. இப்ப இந்த பச்சை குத்தக்கூடிய இந்த பழக்கம் இன்னைக்கு பரவலாக எல்லா மக்களிடத்திலுமே இருக்கு. ஆண்கள், பெண்கள், சிறார்கள், வயோதிகர்கள், இப்படி எல்லா நபர்கள்ட்டையும் இந்த பழக்கம் வந்திருக்கு. அது இன்னைக்கு முஸ்லிம்களிடத்திலேயே வந்திருக்கு. அப்ப இந்த பச்சை குத்துவது இது தொடர்பாக இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்லுது, பச்சை குத்துவதை இஸ்லாமிய மார்க்கம் அங்கீகரிக்கிறதா அப்படிங்கறத நம்ம பார்க்கும் பொழுது, மார்க்கத்துல பச்சை குத்தி கொள்வது அப்படிங்கிறது ஹராம் அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக இருக்கு. பச்சை குத்துவது ஹராம் அப்படிங்கிறதுக்கு முதல் காரணம் அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை தடை செய்திருக்கிறாங்க. நபி அவர்கள் சொல்வதாக சஹீஹுல் புகாரியில 5933வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, லஅனல்லாஹுல் வாஷிமா வல் முஸ்தௌஷிமா. அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, பச்சை குத்திவிடும் பெண்களையும் பச்சை குத்தி கொள்ளும் பெண்களையும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சபிக்கிறான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அப்ப நபி அவர்கள் சொன்ன இந்த அடிப்படையில பச்சை குத்தி கொள்வது அப்படிங்கிறது மார்க்கத்துல தடை செய்யப்பட்ட ஒன்று, ஹராமாக்கப்பட்ட ஒன்று அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக இருக்கு. ரெண்டாவது, நம்முடைய மார்க்க அறிஞர்கள் பச்சை குத்தி கொள்வது அப்படிங்கிறது தடை செய்யப்பட்ட ஒன்று அப்படிங்கிறதுக்கு ரெண்டாவது ஒரு காரணம் சொல்றாங்க. இது ஒரு வகையான அல்லாஹுடைய படைப்பை மாற்றுவதற்கு ஒரு வழி என்று சொல்றாங்க. பச்சை குத்துவது அப்படிங்கிறது ஒரு ஊசிய ரத்தம் வர்ற அளவுக்கு தோல்ல சொருகி அந்த ஊசியின் மூலமாக சில கலர்ஸ் வந்து நம்முடைய தோல்ல செலுத்தப்படுது. இப்ப இதன் மூலமாக நம்முடைய உடலுடைய அசல் உருவத்தை மாற்றப்படுது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உடலை எப்படி படைச்சானோ அதற்கு மாற்றமான ஒரு வடிவத்துல இதை உருவாக்குவதின் காரணமாக இது ஒரு உருமாற்றமாக இருக்கு. எனவே அல்லாஹுடைய படைப்பை மாற்றுவதின் காரணமாக இது தடை செய்யப்பட்ட ஒன்றாக இருக்கு என்று நம்முடைய அறிஞர் பெருமக்கள் சொல்றாங்க. மூணாவது ஒரு காரணம் நம்முடைய உலமாக்கள் சொல்றாங்க, பச்சை குத்துவதன் மூலமாக உடலுக்கு மிகப்பெரிய ஒரு வேதனை உண்டாகுது அப்படிங்கிறது எல்லாரும் தெரிஞ்சதுதான். பொதுவா இஸ்லாமிய மார்க்கம் எப்படிப்பட்ட மார்க்கம்னா, மனித உடலுக்கு வேதனை கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய மார்க்கம் தான் இஸ்லாமிய மார்க்கம். மனிதர்களுடைய நிலைமையை மேம்படுத்துவதற்காகவும் மனிதர்களுடைய நிலைமைகளை பாதுகாக்கிறதுக்காகவும் ஒரு 5 விஷயங்களை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு ஒட்டுமொத்த உலகளாவிய மதங்களும் ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அறிவுஜீவிகளும் ஒப்புக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு 5 விஷயங்கள் இருக்கு. இந்த 5 விஷயங்களையும் பாதுகாக்கிற வண்ணமா தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சட்டங்களை எல்லாம் வகுத்திருக்கான். அதுல ஒண்ணு என்னன்னு சொன்னா மார்க்கத்தை பாதுகாக்கிறது. ஒரு மனிதனுடைய மார்க்கத்தை பாதுகாக்கிறதுக்காக இஸ்லாமிய சட்டங்கள் இருக்கும். ரெண்டாவது, மனிதனுடைய அறிவை பாதுகாக்கணும். மனிதனுடைய அறிவை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இஸ்லாமிய மார்க்கத்துல மது போன்ற போதை வஸ்துக்களுக்கெல்லாம் தடை விதிக்கப்பட்டிருக்கு. மூணாவது, ஒரு சந்ததியை பாதுகாக்கணும். சந்ததியை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இஸ்லாமிய மார்க்கம் விபச்சாரத்தை தடை செய்து இருக்கு. நான்காவது, மனிதனுடைய செல்வத்தை பாதுகாக்கணும். மனிதனுடைய செல்வத்தை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் வட்டி, அதே போல சூதாட்டங்களை எல்லாம் இஸ்லாமிய மார்க்கம் தடை செய்து இருக்கு. ஐந்தாவது, ஒரு மனிதனுடைய உயிர் பாதுகாக்கப்படணும். மனிதனுடைய உயிர் அப்படிங்கிறது ரொம்ப விலை உயர்ந்ததாக இருக்கு. அதனாலதான் இஸ்லாமிய சட்டம் மனித உயிரை பாதுகாக்கணும் அப்படிங்கிற இந்த அடிப்படையில பச்சை குத்துவது மனிதனுக்கு கடினமான ஒரு வலியை ஏற்படுத்துது. அதனால இது தடை செய்யப்பட்ட ஒன்றாகவும் இருக்கு. இன்றைய காலங்கள்ல நவீன முறையில டாட்டூக்கள் போட்டுக் கொள்றாங்க, பச்சை குத்தி கொள்றாங்க. இதன் மூலமாக பல்வேறு விதமான தோல் நோய்கள் எல்லாம் உண்டாகுதுன்னு மருத்துவர்கள் தரப்புல இருந்து சொல்லப்படுது. இந்த விஷயத்துல நம்ம இன்னும் கவனம் செலுத்தி பார்த்தோம்னு சொன்னா ரொம்ப மோசமான நோய்கள் இந்த பச்சை குத்துவதன் மூலமாக ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு டாக்டர்கள் சொல்றாங்க. உதாரணத்துக்கு, ஒரே ஊசி பல நபர்களுக்கு பயன்படுத்தப்பட்டுச்சுன்னு சொன்னா, அல்லது அந்த டாட்டூ போடுறதுக்காக வேண்டி சில மைகள் பயன்படுத்தப்படுது, அது ஒரே குமிழியில கழுவப்படாம அதையே பலருக்கு உபயோகிச்சாங்கன்னு சொன்னா இதன் மூலமாக HIV virus, AIDS போன்ற நோய்களும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. அதனால மருத்துவர்களே டாட்டூ போடுறத, பச்சை குத்தி கொள்றத நீங்க தவிர்த்து கொள்ளுங்க அப்படின்னு மருத்துவர்கள் உபதேசிக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். இப்ப இஸ்லாமிய மார்க்கம் இந்த அடிப்படையில தான் இந்த பச்சை குத்தி கொள்வதை தடை செய்து மனிதனுடைய உயிரை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், வலா துல்கூ பி ஐதீக்கும் இல தஹ்லுகா, உங்களுடைய கைகளால் உங்களுக்கு நீங்களே அழிவை தேடிக்கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ் திருமறையில சொல்றான். நாம இப்படி பச்சை குத்தி கொள்றோம்னு சொன்னா நம்மை நாமே அழிவில் போட்டுக் கொள்வதற்கு சமமானதாக இருக்கு. இந்த அடிப்படையில இந்த பச்சை குத்துவதை இஸ்லாமிய மார்க்கம் தடை செய்து இருக்கு. அதனால இந்த பச்சை குத்தி கொள்வது தொடர்பான மார்க்கத்தினுடைய சில சட்டங்கள், சில நிலைப்பாடுகளை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று சில வாலிபர்கள் பச்சை குத்துவதன் மூலமாக வலி ஏற்படுது, அதனால இஸ்லாம் தடுக்குதுன்னு நீங்க சொல்றீங்க. வலியே இல்லாம பச்சை குத்தப்படுது, அதனால போட்டுக்கொள்ளலாமா அப்படின்னா அதற்கும் மார்க்கம் அனுமதி தரல. காரணம் என்னன்னு சொன்னா, இப்படி பச்சை குத்தி கொள்வதன் மூலமாக அவர்களுடைய உடலை சிதைக்கிறது அங்கு ஏற்படுது, உடலை அப்படியே மாற்றம் செய்வது ஏற்படுது. அதன் காரணமாக இது தடை செய்யப்பட்ட ஒன்றாகத்தான் இருக்கு. அதே போல இந்த பச்சை குத்தி கொள்ளக்கூடிய விஷயத்துல நாம மற்றொரு விஷயத்தையும் கவனிக்கணும். இன்னைக்கு அல்லாஹுடைய பெயர்களை பச்சை குத்தி கொள்றாங்க. நான் அல்லாஹோட பெயரை தானே குத்திக்கிட்டேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை தானே குத்திக்கிட்டேன், அதுல என்ன தப்பு இருக்கு அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு பச்சை குத்தி கொள்றாங்க. இது கூடுமானா? இதுவும் அறவே கூடாது. இதுலயும் கட்டாயமாக உடலை சிதைப்பது ஏற்படுது. உடலை சிதைச்சு செய்வதை அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் இதை ஏற்றுக்கொள்ளல. அல்லாஹ்வுடைய படைப்பை மாற்றுவதாக இருக்கிறதுனால அல்லாஹ்வுடைய பெயரையே எழுதினாலும் அதுவும் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது அல்ல என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதே சந்தர்ப்பத்துல நம்ம இங்க இன்னொரு விஷயத்தையும் கவனிக்கணும். அல்லாஹுடைய ரசூலுடைய பெயர்களை நம்ம பச்சை குத்தி கொள்றோம்னு சொன்னா அந்த பச்சை குத்தி இருக்கக்கூடிய நிலையிலேயே தான் நாம கழிவறைக்குள்ளே நுழைய வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். இப்ப இதன் மூலமாக அல்லாஹ்விற்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் நாம களங்கம் ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கு. அதனால அல்லாஹ்வுடைய பெயராக இருந்தாலும் சரி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெயராக இருந்தாலும் சரி, அதையும் பச்சை குத்தி கொள்வதற்கு மார்க்கத்துல அனுமதி இல்லை. அடுத்ததாக இன்றைக்கு நிறைய கணவன் மனைவிகள்லாம் டாட்டூ போட்டு கொள்றாங்க. கணவன்மார்கள் எங்களுக்கு போடுறதுக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க அப்படின்னு மனைவிமார்கள் சொல்லிக்கிறாங்க. சில கணவன்மார்கள் தங்களுடைய மனைவிகளை நிர்பந்தப்படுத்துறாங்க. நானே உனக்கு அனுமதி கொடுத்துட்டேன், நான் அனுமதி கொடுத்ததுக்கு பிறகு உனக்கு என்ன தயக்கம், தாராளமா நீ போடலாம், கணவன் அனுமதி கொடுத்துட்டா தாராளமா செய்து கொள்ளலாம் அப்படின்னு சில கணவன்மார்கள் தன்னுடைய மனைவியை நிர்பந்தமும் படுத்துறாங்க. இப்ப இந்த மனைவிமார்கள் கணவனுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு டாட்டு போட்டு கொள்ளலாமா, பச்சை குத்தி கொள்ளலாமா அப்படின்னா கட்டாயமாக இவங்க டாட்டு பச்சை குத்த கூடாது, அதுவும் ஹராம் தான். அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, லா தாஅத லி மக்லூகின் ஃபி மஅசியத்தில் காலிக், அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடிய விஷயத்துல படைப்பினங்கள்ல யாருக்கும் கட்டுப்பட முடியாது. ஆகவே அல்லாஹ்வுக்கு மாறு செய்யுங்க அப்படின்னு தாய் சொன்னாலும் சரி, தந்தை சொன்னாலும் சரி, கணவன் சொன்னாலும் சரி, அவங்க அதை கட்டளையாகவே சொன்னாலும் சரி, கட்டாயமாக அவர்களுடைய இந்த பேச்சிற்கு நம்ம கட்டுப்படக்கூடாது என்பதுதான் நமக்கு மார்க்கம் கற்றுக் கொடுக்கிறது. இப்ப இறுதியா நம்ம சொல்ல வர்றதுன்னா, பச்சை குத்துவது ஹராம், மார்க்கத்துல தடை செய்யப்பட்ட ஒண்ணு. அதனால பச்சை குத்தியதை நாம அழிப்பதற்கு நம்ம முயற்சி செய்யணும். தற்காலத்துல அதிக வலி இல்லாம பச்சை குத்தப்பட்டதை எல்லாம் நீக்கிறதுக்கு நிறைய கண்டுபிடிக்கப்பட்டுருச்சு. அதனால பச்சை குத்துனதை நீக்கிறது தான் நல்லது. ஒருவேளை இந்த பச்சை குத்துனது, டாட்டூ போட்டதை நீக்குவதற்கு சிரமம், வசதி இல்ல, சாத்தியம் இல்ல, டாட்டூவை நீக்கணும்னு சொன்னா உடல்ல இன்னும் அதிகமான சேதாரங்கள் ஏற்படும் அப்படின்னு இருந்துச்சுன்னு சொன்னா அதை நீக்காமல் விடுவதற்கும் மார்க்கத்துல அனுமதி இருக்கு. ஆனா எப்பொழுது உடல்ல போட்டிருக்கக்கூடிய இந்த டாட்டுவை நீக்குவதற்கான வாய்ப்பு கிடைக்குமோ அப்ப நீக்குவதுதான் சிறந்தது அப்படிங்கிறதையும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். கடைசியாக நம்ம ஒண்ணு தெரிந்து கொள்ளணும், இந்த அல்லாஹ் ரசூலுக்கு மாறு செய்வது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பாவமா இருக்கு. எனவே இந்த பாவத்திலிருந்து நம்ம தௌபா செய்யணும். காரணம் என்னன்னு சொன்னா, இந்த உடல் என்பது அல்லாஹ் நமக்கு அமானிதமாக கொடுத்தது. அல்லாஹ் அமானிதமாக கொடுத்ததை நம்ம அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இடத்துல அப்படியே திருப்பி கொடுக்கணும். அதனால தான் யாராவது மௌத்தானாங்கன்னா நம்ம என்ன வார்த்தை சொல்றோம்? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நாம் அல்லாஹ்வுக்கே உரியவர்கள், நிச்சயமாக நாம் அவனிடமே திரும்பி செல்வோம் அப்படின்ற வார்த்தையை நம்ம சொல்றோம். இப்ப இந்த உடலானது அல்லாஹ்விற்கு சொந்தமானது. இந்த உடல்ல அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாம நம்ம காயப்படுத்தக்கூடாது, அதுல உருமாற்றங்கள் செய்யக்கூடாது. ஆகவே படைத்த அல்லாஹ்விற்கு சொந்தமான இந்த உடலை நமக்கு பயன்படுத்த மட்டும்தான் அனுமதி இருக்கு. அந்த உடலை சேதாரப்படுத்துவதற்கு நமக்கு அனுமதி இல்லை அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ளணும். இந்த இடத்துல நம்ம இன்னொரு விஷயத்தையும் கவனிக்கணும். கணவன் மேல நேசம் இருக்கு, மனைவி மேல நேசம் இருக்கு அப்படின்னு யார் யாரோ மேலேயும் நேசம் வச்சுட்டு அல்லாஹ் ரசூல் தடுத்ததை நம்ம செய்யறோம்னு சொன்னா அல்லாஹ் மீதும் அல்லாஹ்வுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நேசம் இல்லை அப்படிங்கிறது தான் இது காட்டுது என்பதையும் நம்ம இங்க இடத்துல புரிந்து கொள்ளணும். அதனால மாற்றார்களுடைய வழிமுறையை நம்ம தவிர்க்கணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதை நமக்கு கற்றுக் கொடுத்தானோ அதை மட்டும் நம்ம எடுத்துக்கொள்ளணும். அல்லாஹ்வுடைய தூதர் எதை நமக்கு வாழ்க்கையாக கற்றுக் கொடுத்தாங்களோ அதை மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையாக இருக்கணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆன்ல சொல்வதை போல, வமா ஆதாக்கும் ரசூலு ஃபஹுதூஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹூஹு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், நம்முடைய தூதர் உங்களுக்கு எதை கொண்டு வந்து கொடுத்தாங்களோ அதை மனமுவந்து அப்படியே எடுத்துக்கொள்ளுங்க. நம்முடைய தூதர் எதை உங்களை விட்டு தடுத்தாரோ அதை அப்படியே மொத்தமா விலகிக் கொள்ளுங்க என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அல்லாஹ் எதை சொன்னானோ, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை வழிமுறையாக காட்டினாங்களோ அதுதான் நம்முடைய வாழ்க்கையாக இருக்கணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதுக்கான தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.